நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் உள்ள ஜோதிட சான்றோர்கள் ஆண்டோர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவண ஐயனுடைய மாலை வணக்கம். ஒரு பாவகத்தின் உண்மை நிலையும் அதன் மூலம் உணர்ந்த நிலையும் நின்ற கிரகங்களின் தன்மை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது ஒரு ஜாதகம் வந்து பார்க்கும்போது கும்பராசியிலே செவ்வாய், அந்த ஜாதகத்திலே சிம்மத்தில் வந்து குரு, சிம்ம லக்கணம் 7ல் செவ்வாய், லக்கணத்தில் குரு. அந்த ஜாதகருக்கு வந்து அவிட்ட நட்சத்திரம், குரு தசை செவ்வாய் புத்தி நடந்தது. அப்போ நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது சிறப்பாக இருக்கு. குரு தசை செவ்வாய் புத்தி, 7ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் குரு தசை வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக சொல்லலாம். அப்போ நான் பார்க்கும்போது அந்த ஜாதகத்திலே செவ்வாய் சதய நட்சத்திரம் சாரம் வாங்கியிருந்து, குரு வந்து ஓகே தான். குரு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சாரம் அந்த மாதிரி வாங்கியிருந்து. அப்போ நான் அதை எடுத்த அந்த ஜாதகத்திலே யோகாதிபதி யோகம் ஞாபகம் இல்லை, அவயோகி செவ்வாயாக இருந்தது. அப்போ திருமணம் பேசி அது நின்று கோர்ட்டு கேஸ் அலையிற மாதிரி உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அவர் ஆமான்னு சொன்னார். அதாவது பாவகம் சிறப்பு. அதாவது வெளியில் வந்து பார்த்தோம்னா பளபளன்னு இருக்கும், உள்ளே பார்த்தா சொத்தக்காயாக இருக்கும். சில காய்கறி பழங்கள் இதெல்லாம் பார்த்தா ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் இருக்கும். வெளியில் ஆரஞ்செல்லாம் அழுகிற ஆப்பிள் அப்படி இருக்கும். சிலது ஆப்பிள் கொய்யாக்காய் வெளியில் பார்த்தா பளபளன்னு இருக்கும். உள்ளே நீங்கள் அதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து புழுக்களும் பழுத்தும் போய் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி சில வெளியில் பார்க்கும்போது சில ஜாதகங்கள் பளபளப்பாக இருக்கும், அந்த கோல்டு அடித்த மாதிரி இருக்கும். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்றும் இருக்காது. சில வாட்செல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் பிராண்டடாக, உள்ளே ஓப்பன் பண்ணால் பின்னால் அட்டை வச்சுருப்பான். அந்த மாதிரி தான் சில ஜாதகங்களுடைய நிலைமை அப்படி இருக்கும். அப்புறம் அந்த ஜாதகர் டைவர்ஸ் கேஸ் ஆகி அதில் கொடுமை என்னென்னா, அவர் ஒரு பொண்ணோட நிச்சயம் பண்ணியிருந்திருக்கார். நிச்சயம் பண்ணி கல்யாணம் போகும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேங்க, நீங்கள் என்னை வந்து இதுலேருந்து விடுவிச்சிருங்க அப்படின்னோடனே இவர் ஓஹோ பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொல்லி எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு இவராக நிப்பாட்டின மாதிரி நிப்பாட்டிட்டார். பொண்ணு வீட்டில் இவருக்கு மேலே நஷ்ட ஈடாக 5 லட்ச ரூபா கேஸ் போட்டாங்க. போட்டுட்டு பொண்ணு வேற ஒரு கல்யாணம் பண்ணிருச்சு. ஆனால் அந்த மானங்கெட்ட கேஸ் நடந்துட்டு இருந்தது. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணால் கேஸ் நிற்கணும்ல, முடிக்கணும்ல, இல்லை. அதுக்கப்புறம் அவருங்க நான் வந்து சில பரிகார கோயில்களுக்கெல்லாம் போய் சொல்லியிருந்தேன். நவக்கிரக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர சொன்னோடனே இந்த வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வர சொன்னேன். மெயினாக போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தோடனே அந்த கேஸ் வந்து எப்படியோ ஒரு வித்ட்ரா ஆயிடுச்சு, இல்லாட்டா ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்து க்ளோஸ் பண்ணி அவரை ரீமேரேஜ் பண்ணி செட்டில் ஆகிட்டார். இந்த மாதிரி சில இது இருக்குது. ஒருத்தருக்கு வந்து பாவகம் வேலையை கரெக்டாக செய்யும். ஒருத்தருக்கு வந்து பார்க்கும்போது மகர லக்னம் 6ஆம் இடத்துலே புதன் சூரியன் எல்லாமே இருக்குது. 6ஆம் இடத்துல 2-3 கிரகம் இருக்குது. நான் சொல்கிறேன், நீ பணம் வசூல் பண்ணுற வேலை செய்கிற அப்படிங்கிறேன். அவர் ஆமாம் அப்படிங்கிறார். என்ன பணம் வசூல் பண்ணீங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். இது கொஞ்சம் ஃபைனான்ஸ் பண்ணுறேன், கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறேன், கொஞ்சம் தாதாவாக இருக்கேன் இந்த ஏரியாவில் அப்படிங்கிறார். இந்த 6ஆம் இடம் வலுத்திருக்கும் போது, 6ஆம் இடத்திலே புதாதித்ய யோகம் இருக்கும்போது அவர் பண்ணக்கூடிய தொழில் பார்த்தீங்கன்னா ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, பேச்சுவார்த்தை நடத்துறது, உடன்படிக்கை பேசுவது, பணத்தை வசூல் பண்ணி கொடுப்பது. இப்போ 6, 8 கிரகங்கள் இருக்கும்போது வசூல் பண்ணி கொடுப்பது தான் தொழில். பழைய பாக்கி வசூல் பண்ணுறது, இன்சூரன்ஸுக்கு பண்ணுவது. மருத்துவருக்கு கூட அப்படி தான் சொல்கிறாங்க. மருத்துவருக்கு இப்போ மருத்துவரே பல மருத்துவர் இருக்காங்க. ஆனால் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறைக்கு போகிறாங்க. அதுக்கு காரணம் அந்த காரகத்துவ கிரகங்கள், அதில் நின்ற பாவகத்தில் நிற்கிற கிரகத்தை பொறுத்து. 3ஆம் இடத்திலே பல கிரகங்கள் வலுத்திருக்கும் போது அவர் காது மூக்கு தொண்டை நிபுணராகிறார். ரெண்டாம் இடத்திலே வலுத்திருக்கும் போது பாவகங்களிலே கிரகங்கள் இருக்கும்போது அவர் கண்டாக்டர் ஆகிறார். அதே 12ல் இருக்கும்போது அவர் மயக்க மருந்து நிபுணர் ஆகிறார். 5ல் இருக்கும்போது ஒரு குழந்தை டாக்டர் ஆகிறார். 6ல் இருந்தால் அவர் குடல் டாக்டர் ஆகிறார். அந்த மாதிரி சொல்றது. 8ல் இருக்கும்போது அவர் சர்ஜன் ஆகிறார், சர்ஜரி பண்ணக்கூடியவங்க. எதனால அவர் வந்து கத்தி வைக்காம விட மாட்டாரியா அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்படி அந்தந்த பாவங்கள் அது நின்ற இடங்கள். இப்போ துலா ராசியில் கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கும், எப்படி அடி வாங்குவோம், மண்டையில் கண்டிப்பாக அவருக்கு காயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ துலா ராசியிலே கிரகங்கள் இருந்தால் அவர் வந்து தலை மூளை இந்த டாக்டராக இருப்பார். அந்த மாதிரி சொல்லுவது தான் அந்த பாவகத்தின் உண்மை நிலை. அதான் உங்களுக்கு வந்து இப்போ தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 10ஆம் அதிபதி 10லே இருந்தால் அவருக்கு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியது சுய தொழில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த 10ஆம் இடத்திலே சனி நிற்கிறார் அப்படின்னா அவர் தொழிலாளி அவர் தான், முதலாளி அவர் தான். 10 குடையவன் 3ல இருக்குது, அதை ஜோதிடர், புரோக்கர், கமிஷன்.
இப்போ வந்து 10ஆம் அதிபதி லக்கணத்திலே இருக்கும்போது பரம்பரை தொழில், பரம்பரை தொழில்னு சொல்கிறோம். 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தால் வாய் பேசி வாயிலேயே வடை சுடுறது, மேனேஜர், ஆபீசர், டான் டண்டனக்கா டான் அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடத்திலே நின்னால் அவர் கம்யூனிகேஷன் பாதி நேரம் வேலை செய்வார், பாதி நேரம் ரெஸ்ட்டு. நம்மளாம் 10ஆம் அதிபதி 3ல் இருக்கிற ஆள் ஜோசியக்காரங்க, புரோக்கர், இதுவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா சாப்பிட நேரம் இருக்காது, ஒரு நாளைக்கு பார்த்தா கேட்க நாதி இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. 10ஆம் அதிபதி 4ல் இருந்தால் அவர் வீடு கட்டுறது, இடம் வாங்கி கொடுக்கறது, வாடகைக்கு விட்டு வருமானத்தை வாங்குறது. 10ஆம் அதிபதி 5லே இருக்கும்போது, 10ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது அவர் ஆசிரியர், ஜிஎம், சூப்பர்வைசர் எப்படி வேணாலும் சொல்லலாம். 10ஆம் அதிபதி 6ல் இருந்தால் பணம் வசூல் பண்ணி கொடுக்கக்கூடியவர், இல்லாட்ட பொருட்களை வந்து இங்கே கை மாற்றி அங்கே மாற்றி எல்லாருக்கும் தவணை முறையில் கொடுத்துட்டு அதை வசூல் பண்ணுவார். அது 7ஆம் இடமா இருக்கும்போது மனைவி வேலைக்கு போவாங்க, மனைவி வருமானம் தான் அதிகமாக இருக்கும் கணவர் வருமானம் அப்படின்னு சொல்கிறது. 10ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது எல். ஐ. சி, அந்த லட்சுமணகுமார் ஐயா சொன்ன மாதிரி எல். ஐ. சி ஏஜென்ட் ஆயுள் காப்பீடு பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். 10ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது தந்தையின் தொழில், தந்தையின் தொழில் அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் அதிபதி 10லே இருக்கும்போது 10ஆம் இடத்துல நிறைய கிரகம் இருந்தால் அவன் தரித்திரவான். இப்போ 4-5 கிரகம் ஒரு ராசியில் இருந்தால் அவன் வந்து சாமியார் ஆவான், இல்லைன்னா வீணாக போவான், இல்லை டான் அவன் பெரிய லெவலில் போவான். 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் உருப்பிடுவான். 10லே ஒரு பாவி நின்றால் அவன் சித்தரை, அவன் 10லே ஒரு பாவி இருந்தால் அவன் ராஜா போல வாழ்வான். 10லே ஒரு யோகி இருந்தால் அவன் சித்தனை போல வாழ்வான்னு சொல்கிறோம். இப்போ 10ஆம் அதிபதி 11ல் இருந்தால் வேலையே செய்ய வேண்டாம், லாபம் பணம் மட்டும் போட்டுருப்பாரு, லாபம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அவர் தொழிலுக்கே போக தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக லாபம் இருக்கணும். 10ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது இந்த ஷேரு மார்க்கெட் புரோக்கரேஜ், சில காலம் கோடீஸ்வரன், சில காலம் பிச்சைக்கார பையன், இந்த மாதிரி மாறி மாறி வரும். அது அந்த மாதிரி சொல்கிறது. அந்த பாவங்கள்ல நின்ன கிரகம், அந்த கிரகம் நின்ற காரகத்துவம். ரோஹிணி அப்படின்னா அது மீன் வாடை அடிக்கும். அவங்களுக்கு எப்பவுமே செண்டு மீன் நாத்தம் அடிக்கிற தொழில் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. அப்புறம் இந்த கிரகம் இருந்த ராசி, அது ராகுவாக இருந்தால் இந்த மீன் மட்டன் சிக்கன் அப்படின்னு சொல்கிறோம் ராகுனா. சனினா அதுக்கு ஒரு இரும்பு கம்பெனி. முன்னால் எல்லாருக்குமே இவர் இரும்பு தொழில் பண்ணுவார், இரும்பு தொழில் பண்ணுவார்னு ஒரு காலத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி சொல்கிறது, இரும்பு தொழிலே இங்கே கிடையாது, எல்லாம் எல்லாம் ஹை டெஃபினிஷனாக போயிட்டு ஐடி தான் ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்க வேண்டியதான்.
நீங்கள் போட்ட தலைப்புக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லாமல் தான் பேசியிருக்கணும், சம்மந்தமாக பேசியிருக்கணும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.